பொருட்சொல் வருகின்றார் என்று புது பெண்ணை முதலில் எடுத்துக்கொள்வோம். மணமகளே மணமகளே வாங்கோ.
ம்.
இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைத்தேவன், லண்டனில் இருந்து. பொறிச்சொல் இணை. இணை தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது இணை.
ஓ சரியா அமைஞ்சிருக்கா?
இணை என்றால் ஒன்றுக்கு ஒன்று இணைந்து வருவது. இருவரை கணவன் மனைவி இணைந்து வாழ்க்கை நடப்பதையும் இணை என்று சொல்லலாம். அல்லது இரண்டு பிள்ளைகள் ஒன்றாக பிறப்பதை இரட்டை, அதாவது இணை என்று சொல்லுவார்கள்.
கணேசா.
இரட்டை. இசைவு, இசைந்து செல்வதையும் இணை என்றுவார்கள். எல்லை, ஒரு வீட்டுக்கு எல்லைகள் முக்கியமானவை. இச்சை. கூந்தல், பெண்களுக்கு அழகான நீண்ட கூந்தல் இருப்பது அழகாக இருக்கும். துணை, ஒருவருக்கு ஒருவர் துணையாக இருப்பதையும் இணைவு என்று சொ சொல்லுவார்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி வணக்கம். அதான் என்ன அரபுல ஒரு யோகம். நன்றி வணக்கம்.
இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைத்தேவன்.
சரி நெல்லுங்கோ. நன்றி வணக்கம்.
அப்பா
வாங்க.
இணை.
வணக்கம். வணக்கம் மணி, வணக்கம் அனைத்து பாமுகர்களுக்கும்.
வணக்கம்.
இன்றைய பாமுக பொருட்சொல் செவ்வாய்க்கிழமைக்குரியது இணை. இணை எனது ஆக்கம் ஐயாயிரத்தி அறுபத்தாறு. இணை இரட்டை குழந்தைகள் பரம்பர பரம்பரையாக பரம்பரை பரம்பரையாக பிறப்பதுண்டு. இரட்டி என்றொரு பதம் இருக்கின்றது. இணை இரண்டு ஒரு சோடி செருப்புகள் ஒன்று பழுதாகினால் மற்றொன்றை பாவிக்கவே முடியாது. இணை என்றொரு பதம் இருக்கின்றது. இணை ஆண் பெண் இருபாலாரும் இணைந்து திருமணம் செய்து கொள்வார்கள். இணை ஒருவர் சேர்ந்து ஒப்புதல் செய்து ஒரு ஒரு நல்ல விடயத்தை செய்வார்கள். ஒப்புதல் ஒப்புதல் என்ற ஒரு பதம் இருக்கின்றது. ஒப்புதல் இருவர் சேர்ந்தால் ஒரு ஒப்புதலான ஒரு நல்ல விஷயத்தை செய்து முடிப்பார்கள். இணை ஆண் பெண் சேர்க்கையில் கருவை உண்டாக்கி குழந்தைகள் பிறக்கின்றன. சேர்க்கை என்ற ஒரு பதம் இருக்கின்றது. இணை புலம்பெயர்ந்து இடம்பெயர்ந்து வரும் அகதிகளை பல நாடுகள் ஏற்க மறுத்து இல்லை தடுத்திருக்கின்றார்கள். இல்லை என்ற ஒரு பதம் இருக்கின்றது. இணை நாம் இறைவனோடு இணைந்து செவித்தால் ஆண்டவர் எங்களை ஆசீர்வதிப்பார். நன்றி, வணக்கம்.
நன்றி வணக்கம்.
நீங்க என்ன இணை இணை வாணி இணை என்றோன்னே எனக்கு கூசடிய கண்ட ஞாபகம் தான் வந்தது. அவரும் அடிக்கடி இந்த சொல்லை பாவிக்கிறது உண்டு. வேற இந்த இணையர் இணையர் என்று சொல்லிக்கல, அதுக்கு அதுக்கும் வரும். வேற இணை இணைப்பு அதெல்லாம் வந்துட்டு தானே இப்ப சேர்க்கிறது பொருத்துறது. ஒரு ஜெயாக்கா கேட்டு சொல்லி இந்த ஒரு செருப்பு கலண்டாங்கன்னா தச்சு போட்டு ஜெயாக்கா ரெண்டையும் சேர்த்து போடுறது, இணைச்சு போடுறது.
இல்லை ஒன்று இல்லைண்டா ஒன்று போட தானே அது.
அது அறந் அறந்தா தச்சு போட்டு இணைச்சு போடுவோம்.
ம். உண்மையான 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 காதல் ஜோடிகள் என்றால் அவர்கள் தானே.
அறந்தா மட்டும் இல்ல. அது தைக்க இயலான்னு சொன்னா?
அந்த உலக
சிலர் அந்த இது இருக்கு தானே குதிகால்.
அதை
அந்த குதிகாலோடயே அந்த செருப்பு அப்படியே போயிரும். போட்டு போட்டு தேஞ்சு தேஞ்சு தேஞ்சு. அ.
தேக்க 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 நடு போட்டு மிதிக்க.
ஆ அப்புறம் முன்னுக்கு முன்பிரல் அந்த செருப்பிலே தெரியும் எவ்வளோ காலம் இது அடிபட்டிருக்குன்ட்டு.
இல்ல, சில பேரு கால் பிரச்சனைண்டா ஒரு கால் மட்டும் தேயும், ஒரு கால் தேயாம இருக்கும்.
ஓ,
ஆ அதே எனக்கு தெரியல அப்படி. ம்.
சில பேருக்கு ஒரு பக்கத்தால அந்த ஹீல்ஸ் எல்லாம் ஒரு பக்கத்தால
ஒரு தடவை இப்படித்தான் சப்பா சப்பாத்துண்ட
எலும்புகள்
தேஞ்சு கொண்டு போகும்.
குதி
தேயும்.
நடையிற நடையிற தன்மை நடையிற தன்மை.
சப்பாத்து குதிய வாணி அது தேஞ்சு போயிட்டு தண்டு போட்டு பொடி எங்க என் மகனும் நானும் கீழே கடைக்கு சப்பாத்து கடையை போய் கேட்டா அவர் ஐம்பது யூரோ தரச்சேன்னா நான் சொன்னேன், அது மகன் குப்பை வலிக்கு போட்டுட்டு வாங்கோ, புதுசு வாங்கி போடு.
ஐம்பது யூரோவா?
ஐம்பது யூரோ அந்த கீழ் இருக்கிற கட்டுறது.
அத விட நீங்க புதுசே வாங்கிரலாம் இருபத்தஞ்சு யூரோக்கு.
அதைத்தான் அது விதை கூடுன சப்பாத்துன்னுட்டு அதுவும் கனகாலம் பாவிச்சுட்டான் அவன் வேண்டாம்னுட்டு அப்படியே அந்த பாலிக்குள்ள போட்டுட்டு வந்த போட.
ஆ. ஆனா இப்ப ஊர்ல இந்த குடை தைக்கிறது, செருப்பு தைக்கிறது, இந்த சூட்கேஸ் எல்லாம் தைக்கிறது இப்ப செய்யணுமா?
ஓ, இப்பவும் இருக்கு சில இடங்கள்ல.
ஆமா ஆமா ஆமா,
ஆ செய்ய ஓகே.
இருக்கு.
ஏன்டா இந்தியாவில தேடுனா பெருசா இல்ல.
ஓ.
முதல் ரோட்டுக்கு ரோட்டு இப்போ ரோட்லயோ அப்படி தொ தொடர்ந்து இருப்பார்கள்.
ஓ, முதல் ரோட்ல இருக்கு.
இங்கேயும் இருக்குத்தானே, இங்கேயும் அந்த செருப்பு தைக்கிறது அதெல்லாம்
ஆ?
இப்ப கடையா இருக்குது வாணி.
இருக்குத்தானே.
இங்க கடையா இருக்கு தானே.
கடையா வச்சிருக்கேன் இலங்கையில.
ஹேண்ட் பேக்குகள் எல்லாம் பிஞ்சா தைக்க தைக்கிறது.
ஆ செய்வார்கள்.
பேக்
ஓகே.
பேக்குகள், சூட்கேஸுகள், சிப் வச்சு தைக்கிறது அதெல்லாம்
எல்லாம் எல்லாத்துக்கும் இருக்கு.
ஆ எல்லாமே இருக்கா? இல்ல இந்தியாவில தேடினோம் இல்ல.
பெரிய கடை.
காணல காணல இருக்கு இருந்திருக்கும்.
முந்தி அந்த ரோட்டு வழிய தர வழிய எல்லாம் இருப்பினம்.
முதல் ரோட்டுகள்ல இருப்பார்களோ? ஆ.
இப்ப பெரிய கடை என்றபடியே நாங்க தேடிப்போம்.
நான் நினைக்கிறேன் ரோட்டு வழியா ஒழுப்பிட்டாங்க போலடா. ரோட்டு வழியா இருக்க கூட ஒழுப்பிட்டாங்க, வேற உள்ளால எங்கேயும் கடையில் போட்டிருக்கணும்.
ஆ இருக்கார். கடைகளுக்குள்ள இருக்குமென்னு நினைக்கிறேன். ஆ. முதல் அப்படி தொடர்ந்து வரிசையில இருப்பார்கள். ஆ நேவிஸ் பிலிப் சொல்லுதாங்க.
வணக்கம் அணி பாமுக உறவுகளுக்கும் திருநடாமோகன் அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு பாமுக பொறிச்சொல் என்று இணை இணை என்னுடைய பொறிச்சொல் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஐந்து ஆகிறது. இணை இன்றைய இணை இணைச்சொல் பொருத்தமாக ஒன்று வருகிறது. அபிகாவின் திருமண நாள் என்று சொல்லி நான் எழுதியிருக்கிறேன்.
ம்.
இணை பிரியாத தம்பதிகள் என்றும் ஒன்றுபட்டு வாழ வேண்டும், இணை இணை பிரியாது வாழ வேண்டும் என்று என்னுடைய முதல் எழுத்தை அதை தான் எழுதியிருக்கிறேன். என்றும் இணை பிரியாது வாழ வேண்டும் என்று நாங்களும் வாழ்த்துகின்றோம். இயற்கையின் படைப்பில் மனிதர், விலங்குகள், பறவைகள் தங்கள் துணையுடன் இணை பிரியாது வாழ்வது படைப்பின் நியதி. ஒரு புறாவை பாருங்க, காகத்தை பாருங்க, ஒரு மிருகத்தை பாருங்க, எல்லாம் இணை இணை பிரிஞ்சுதான்டா. அந்த ஒன்று அது பிணைஞ்சுதான்டா அது அதுல கவலைகள் சோகங்கள் கா தெரியுது அந்த அதுகளில் இணை பிரியாது வாழ வேண்டும் என்றது. ஒன்றுடன் ஒன்றை பிணைப்பதும் இணை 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 என்று சொல்லப்படுகிறது. ஒன்றுடன் ஒன்றை சேர்த்து வைப்பதும் பிணைப்பு. சிலருக்கு இரட்டை குழந்தைகள் பிறப்பது இரட்டை இரட்டை குழந்தை என்று சொல்லுவார்கள். அது இரட்டை குழந்தை பிறந்திருக்குது, இரட்டை குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்லுவார்கள்.
இணையா பிறந்திருக்கா?
அதுவும் இணை இணையாக பிறந்திருக்குன்னு சொல்லுவார்கள். ஒன்றை ஒன்று ஒப்பிட்டு ஒன்றோடு ஒன்று ஒப்பிட்டு பேசுவதும் இணைக்கிறது தான். ஒப்பிட்டு ஒப்பிட்டு பேசுவார்.
வே- ஒன்றுபட்டு செய்யும் செயலும் இணை இணை இணையாக செய்கிறதுன்னு சொல்லுவார். நாங்கள் ஒற்றுமையாக செய்கிறதையும் இணைந்து செய்யும்போது அந்த செயலுக்கு ஒரு சிறப்பான சிறப்பான இது இருக்குமென்னு சொல்லுவார். இணைந்து செய்யும்போது ஒன்றை இப்போ நாங்கள் வேற்றுமை இல்லாமல் இணைந்து செய்யும்போது அந்த செயல்கள் எல்லாம் சிறப்பாக இருக்கும். இதுதான் நான் எடுத்த இணை. இதில் வந்து கணக்க சொல்லுகள் இருக்குது, விளக்கு இருக்குது. ஒ- ஒரே மாதிரியான ஒரு பொருள், அதாவது செருப்பை சொல்லலாம். ஒரே மாதிரியான ஒரு பொருள் இரட்டை இரண்டு செ அது இருந்தால் தான் ஒன்று இல்லா ஒன்று ஒன்று இல்லாட்டி ஒன்று போட முடியாதுன்னு. மாறி மாறி நாங்கள் வேறு செருப்பை காலில் அணிய மாட்டோம். ஒரே மாதிரி இருந்தால் தான் நாங்கள் அதை காலில் போடலாம். இப்போ ஒரு வேறு வேறு செருப்பாக இருந்தாலும் நாங்கள் ஒரு காலில் ஒரு செருப்பு இன்னொரு காலில் இன்னொரு செருப்பையும் போட மாட்டோம் என்ன.
ஆனா சொக்ஸ போடுகிறார்கள் இப்ப.
சொக்ஸ் சொக்ஸ் போடுறேன்.
ஒன்றுல சிவப்பு, ஒன்றுல நீலம், ஒன்றுல பச்சை, ஒன்றுல பச்சமில்ல.
நான் அதுக்கு அந்த சின்ன பிள்ளைகள் எல்லாம் அது எங்கேயாவது போயிருமே இதுகளுக்குல.
வேற வேற போடுறாரு.
அப்ப இப்படி மாறி மாறி தான் போட்டு இருக்கணும்.
இல்ல அதுதான் அந்த சின்ன குட்டி தான் இப்ப போடுகிறார்கள்.
ம்.
ம்.
அது துவைச்சு போட்டா இங்கே தேடுவார் இவர் ஒன்று கூட கொண்ட காணமண்டு. நான் சொன்னேன் பரவாயில்ல உள்ளுக்கு தானே போட்டு போங்கன்ட்டு.
அதை போட்டு
குட்டி குட்டி எங்க போறேன்னு தெரியல அது.
அது இந்த கையில
போயிரும் எங்கேயாவது.
மாறி மாறி போடுவாரு. நான் இப்ப நான் இப்ப இந்த முந்தின நாள் இப்ப முந்தின நாள் எங்களோட அல்மாரியத்துல வந்து பார்க்க நான் காணையில காணையில இந்த சொக்ஸ் எல்லாம் ஒரு பேக்ல போட்டு மடிச்சு அதுக்குள்ள வச்சிருந்துருக்கிறேன். அப்ப அந்த சொக்ஸ் எல்லாம் அப்படியே இருக்குது. இப்ப நான் இதெல்லாம் எடுத்து வச்சு வெளியில வச்சுட்டேன்.
சந்தோஷமா இருக்கும். ஆ. இப்பத்த சாக்ஸ் எல்லாம் சும்மா ஒரு இது மாரி பன்னாட மாரி போயிட்டுது. முதல்ல இவ்வளோ திக்கா இருந்தது.
ஓ, இந்த டக்குனு
அந்த டைட்ஸ் எல்லாம்.
ம். இந்த குளிர்களுக்கெல்லாம் போடல.
டக்குனு எலாஸ்டிக் எல்லாம் இழுபட்டுரும்.
ஆ ரெண்டு போடணும் காலுகளுக்கு.
எலாஸ்டிக் எல்லாம் இழுபட்டுரும். சரியான மெல்லிசா இருக்கும்.
ம், ம்.
இப்ப
இப்ப அது வொர்த் இல்ல. முதல் இருந்த அந்த சொக்ஸ் எல்லாம் இப்ப இல்ல. அந்த திக்கான சொக்ஸ் எல்லாம் முதல்.
ம்.
நான் இப்ப எல்லாம் தேடி எடுத்து வச்சிருக்கிறேன். நிறைய எடுத்து வச்சிருக்கேன்.
ம்.
நிறைய சொக்ஸ் எல்லாம் மடிச்சு மடிச்சு அப்படியே அல்மாரிக்குள்ள போட்டாப்பெல்லாம் நான் கண் அது கண்ணால நாங்கள் பார்க்கவும் இல்லை. நேற்று இப்போ எல்லாம் இப்போ கிறிஸ்மஸ் இல்லாமல் நிறைய உடுப்புகள் சேர்ந்துட்டு தானே.
ம்.
அப்போ மகன் என்ன எடுத்து வாங்கி எல்லாத்தனையும் பேர் உடுப்பு இல்லாமல் இருக்கிறாங்க கொண்டு கொடுக்குறோம்னு சொல்லி பேக்கில் போட்டு போட்டு எல்லாம் அடுக்கி வைக்க தேடும் போது தான் அவ்வளோ சாமான வழியில் வருது. இப்போ நிறைய உடுப்பு எல்லாத்தையும் எடுத்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அடுக்கி அடுக்கி பேக்கில் போட்டு கட்டி கட்டி வைக்கிறேன்.
தேடி தேடி ஆ.
மகன்கிட்ட கொடுத்து அவர் கொண்டு கொடுத்துருவார். இல்லாத எத்தனையோ சனம் இங்கேயும் இருக்குதாமா நீ எத்தனையோ பேர்
இருக்கு. ஆமாமாமா. ம், ம்.
இருக்கிறாங்க சனங்கள் நிறைய.
இந்த ஆப்பிரிக்கா போன நாடுகள் எல்லாம்.
நாங்க இருந்த கிறிஸ்துமஸ் முதல் நாள் எல்லாத்தையும் கழிக்கிறது. இந்த முறை அஞ்சு பேக் கழிச்சது. ஒரு ஆள் மட்டும் மூன்று பேக் சோவியாண்ட பெரிய பேக்ல மூன்று பேக் கழிச்சது.
ஆ.
நான் ரெண்டு பேக் இது வரைக்கும் கழிச்சிட்டேன்.
ம்.
கண்ணை மூடிக்கண்டு
இன்னும் இருக்கு. இன்னும் இருக்கா தேடினா இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேக் சேரும்.
நீங்க அங்க சேரிட்டி குடுப்பீங்களா?
எங்களுக்கு அந்த இடம் இருக்காங்க கொண்டு கொடுத்து அவங்களுக்கு கூட கொண்டு போவோம் போடுவோம்.
அதெல்லாம் குடு உண்மையிலேயே இந்த ஆப்பிரிக்கா அந்த இது அந்த
சேரிட்டி தான் போகும் அது அப்படியே.
நிறைய
நாடுகள்ல எல்லாம் கஷ்டம்.
ம்.
ம்.
எவ்வளோ கஷ்டம். நம்ம நாடை நினைச்சு பாருங்க, அங்கேயும் கஷ்டம்தான். ஆனா அங்க உடுப்புகள் எல்லாம் கொடுக்குறாங்களாம் இப்ப எல்லாம். அந்த வெளி- அந்த இந்தியாவிலேருந்து நிறைய உடுப்புகள் எல்லாம் போயிருக்குதான் இப்ப நிறைய கொடுக்குறாங்களாம். இப்போதைக்கு அனுப்ப இயலாது நாங்க சிலோனுக்கு.
போய் சேராது.
இங்கே வறுமைப்பட்ட நாடுகள் இங்கே இங்கே எத்தனையோ வறுமைப்பட்ட நாடுகள் இந்த மடகாஸ்கர்.
ம். லேட்டா. பக்கத்துல எல்லாம் இருக்குது. எல்லாம் அப்ப அதுகளுக்கு அந்த கட்டி போட்டு விட்டோம்டா, அ நல்ல உடுப்பெல்லாம் போய் சேரும்.
ஓ
மற்ற இவர்கள் என்ன ஒரு தரம் போட்டுட்டு இப்போ கிளீனிங் கண்டு ஒருவர் இங்கே வலிக்கிடுவார்.
கொண்டு போய் ம்.
அவ்வளவும் அந்த சட்டைகள் உண்மையில புதுசு லேபிளோடலாம் எடுத்து வைப்பார் அப்படியே.
ம். எனக்கும் அப்படித்தான் கிடந்தது.
ஓ! அப்படியே எடுத்து வச்
ஏன் அப்ப வேண்டீங்கன்னு கேட்டா அது அப்ப தெரியாது, நாங்கள் வேண்டிட்டோம். இப்ப அப்படியே லேபிளோட அப்படியே கழிக்கிறோம்.
அது வேண்டாம். அது ஸ்டைல் போயிட்டு, அப்ப அத கொண்டு போட்டு அவ்வளவும் உண்மை அழகா அது மற்றது துணி அளவு இப்ப அந்த ஜோர்ஜெட் துணி மாதிரி தானே.
ம்.
ஓ, ஓ.
அப்ப கழுவவும் இல்லை. அது அயர்ன் பண்ணவும் தேவையில்ல. அப்படியே இருக்கும். லேபிளோட கிடக்குது நிறைய.
நான் நேற்று கண்ணை மூடிக்கொண்டு தான் உடுப்பெல்லாம் பேக்கில் தூக்கி போட்டேன். என்னடா பூத்து பூத்து வச்சு என்ன வாணி செய்யறது?
இல்ல உண்மை. எங்கட மனம் வ விடாது.
விடாது விடாது.
இத போடுவேன், இத போடுவேன்னுட்டு. ம்.
ம், இன்னும் நிறைய இருக்குது, போட மாட்டோம். அப்படியே கிடந்து அப்படியே இருக்குது. அமைக்க அமைக்க வச்சிருக்கோம். தூக்கி தூக்கி போட்டு கொடுத்தோம்னா மற்றாக்கள் போடட்டும்.
வடிவா குடுக்கலாம். ம்.
இப்போ அப்படி குடு- அப்படி கழிச்சா தான் வீட்டில் இடம் கிடைக்கும், இடம் இருக்கும். அலுமாரிக்குள்ளெல்லாம் இடம் இருக்கும்.
ம்.
வலிக்குது இல்லை, சாரியெல்லாம் நிறைய வலிக்குது. இப்போ உடு அதெல்லாம் இந்த இப்போ கொஞ்ச நாளைக்கு பிறகு சேர்க்குறோம் இங்கே உடுப்பு சாரிகள் உடுப்புகள் சேர்த்து அங்கே மலை
அது சாரியெல்லாம் அந்த ஏசியன் அங்கால பக்கம் அனுப்ப சரி ஊர் பக்கம்.
அது அங்கால அனுப்பணும் போகல.
மலையக பக்கம் மலையக பக்கங்களுக்கு கொடுக்குறாங்க.
இங்கால சாரி. அது அதுகளுக்கு கட்டாயம்.
அங்கே கொடுக்கறது அதுக்காக தான் அதுக்காக தான் அனுப்பலாம்னு இருக்கிறோம்.
அங்கால தேவை. நீங்க போற பிளான் இருந்தா கொண்டு போய் கொடுங்க.
சேர்த்து சேர்த்து அங்கால பக்கம் ம- மற்ற நம்ம நம்மளை வீட்டையெல்லாம் வாங்க மாட்டாங்க.
நன்றி. லோஜினி வணக்கம்.
நாம கொடுக்குற சீலையெல்லாம் அதெல்லாம்
ம்.
வணக்கம் மணிகா.
வாங்கோ.
வண- வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். ந- இணை என்று சொல்லி சொல்லி முடிஞ்சு நினைக்கிறேன். அப்படியே வாணிகா?
சொல்லுங்க.
ஆஹ் அந்த அஹ், அது வேற அது இனாவும் ஆஹ், ரெண்டு சுழி நானாவும் தானே இல்லையே இணை என்றது?
இணை இணை.
மூன்று மூன்று சொல்லி.
ரெண்டா மூணு சுழி மூணு சுழி என்ன இணை.
மூன்று மூன்று சொ-
அதாவது தொடர்பு படுத்துறதுக்கும் அப்படித்தான் இணையுங்கள்ன்றது அதான் வாணிகா இல்லையே?
அந் அதான்
இந்த இவன் கேள்விகள்ல
ஓ
ஓ.
இணையுங்கள் அப்ப தொடர்பு என்ற ஒரு இதுவும் இருக்கு அப்படியே என்ன இணை யாராவது தொடர்பு தானே இணைக்கிறதோ
ஓ அ- ஓ அது சொல்ல இன்னொரு சொல்ல நினைக்கிறதுக்கும் வரும்.
இணைந்து கொள்ளுங்கள், சேர்ந்து கொள்ளுங்கள்.
இவையிட்ட சேர்த்துக் கொள்ளுங்கள் இணையுங்கள் என்று பேரும் இல்ல, இதை இணைத்து இணையுங்கள் என்று சொல்லி.
ஓ.
உம் அதான் நான் ஞாபகம் வந்துச்சு அந்த இது இணையுங்கள் என்று. நேற்று அமிர்தனுக்கு இந்த எழுத்துக்களை எழுதி போட்டு இக்ஸகா அங்கால என்னன்றது இணை தொடர்பு படுத்துங்கோ இணையுங்கோன்னு சொன்னேன் நான். அந்த ஞாபகம் வந்தது. அதான் உடனே ஓடி வந்து நான் சொல்லிக் கொண்டிருக்கேன்.
இது இதுக்குள்ள எங்க குரூப்புக்குள்ள ஆக்களை காணோம்.
இணை எதுல
பொன்மாலை பொ- நத்தார்.
அதுல இருக்கிற என்ன செய்வோம்னு நானே பார்த்துட்டு நான் அஹ், வணக்கம் ஒண்ணும் போட இல்லை இரண்டு வந்து உண்மையில அநேகா கொஞ்சம் பிஸியா போட்டேன். ஆனா இதுல என்ன செய்ய செய்விக்கிறேன்றது எனக்கு தெரியாம கிடக்கு. அதான் அதுலதான் ஒன்றையும் போட இல்லை பார்த்தேன் நான்.
ரெண்டு பேரையும் ரெண்டு பேரையும் சேர்த்து பாடலாம். அல்லது ஏதாவது ரெண்டு பேரும் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை செய்து கொடுங்க.
ஓ, பாட்டென்றால் செய்த அதோட சம்பந்தப்பட்டதில்லை பாடணும் மணியக்கா.
அந் ஆ.
என்ன நான் பதி இருபதாம் தேதி என்று பார்த்தேன் நான். அப்ப என்று பார்த்துட்டு இல்லாட்டி ஏதோ நாங்க போய்
இருபதாம் தேதி அன்று இருக்கா? எ- எங்க இருபது அன்று இருக்குது?
எ- எத்தனாம் தேதி? ஏதோ இருபது எங்கேயோ பார்த்தேனே இல்லையே.
வெள்ளிக்கிழமை அவர்
இந்த வெள்ளிக்கிழமை நாளை அன்றைக்கு.
அப்ப நாலாண்டைக்கோ?
நாளை அன்றைக்கு இல்ல, இந்த வெள்ளி.
இந்த எத்தனை? இந்த வெள்ளியா? ஓகே ஓகே ஓகே. இந்த
இல்ல
பன்னெண்டு.
வெள்ளி என்றால் பதிமூணு பதினாலு பதினஞ்சாம் தேதி.
அவர்கள் பிரெஞ்சுல பிரெஞ்சுல பாடக்கூடியதான் பாடலாம்.
என்னமா என்ன ஜெயமணிக்கா?
பிரெஞ்சு மொழியில பாடினா தானே கிறிஸ்துமஸ் பாடல்கள்.
இல்லையே, இவர்கள் தமிழ் அழகா ரெண்டு பேரும் தெரிஞ்சவர்கள் தானே.
ஓ தமிழ் தெரியும் தானே.
இல்ல இப்ப.
ஓ பிரெஞ்சு என்னத்துக்கு இதண்டா நான் தமிழ்ல தான் ஒரு சின்ன இத இது இல்லாட்டியே நான் சொல்லட்டுமண்ட அந்த அத்தாரை பற்றி ரெண்டு பேரும் இல்லை சொல்லட்டுமண்ட மாதிரி நினைச்சேன்.
சரி.
அப்படி விடுறேன் அப்படியே.
சரி, இப்ப இன்றைக்கு இதாண்டுட்டு போட்டு விடுங்க. என்னடா நாங்க நிகழ்ச்சி நிரல் செய்யணும்.
ஓ அது போடணும் அதுல இணை இது இணைக்கணும். ஓகே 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 வாணி.
நாங்க போட வேணும். ஆமா. ஆ சரி.
ஓமாம் ஓமாம் ஓகே. அந்த இணையை அதைத்தான் சொல்லுவோம் வந்த நான். வேற அத்மிகா நேற்றைக்கு விழுந்து போனா அதுல அவ இந்த நேற்று உரியரும்பு வாசி பெரும் செய்யற பள்ளிகள் நேற்று நான் கண்டீனுக்கு விட்டுட்டு இவன் இவர் தம்பிக்கு இப்ப எனக்கு பத்து வருஷ கார்டு வந்த பிறகுதான் அவருக்கு இஞ்சத்தை இதுல பதியலாம் பேர்த் சர்டிஃபிகேட் இஞ்சத்தை இல்ல எங்கட ஸ்ரீலங்கன் எம்பசி.
ஓகே. ஆ.
அப்ப நேற்று அந்த அலுவலா போய் போட்டு வந்தேன் நான். பதிஞ்சாச்சுது. அவ கண்டீனுக்கு விட்டுட்டு போனது ஏதோ விழுந்து போனாவான் காலுக்கு நோவுதாமண்டு இரவிரவா நித்திரையே ஒள்ளு இல்லையப்பா புள்ள. ஆனா அந்த வீக்கங்கள் ஒன்றும் இல்ல, ஏதோ அடிபட்டு போச்சாமண்டு அத்மி.
ஆ கால் ஏதோ மசில்ஸ் உள்ள இது ஒரு இருக்கு.
ஓ ஏதோ ரெண்டு போச்சு போல. அப்ப நான் நான் சொன்னது வடிவா சாப்பிடாட்டில் தான் இந்த பிரச்சனை வாரது.
ம்.
உழையுது கால் இந்த வயசுல உழையுதுன்னு சொல்லக்கூடாது, நோகுதான் விழுந்தது நோகுதாமண்டு விழுந்து போன தண்ணியை தள்ளி விழுத்திக்கணுமா தள்ளுப்பட்டு ஓ ரெண்டு போட்டு தான் நேற்று பெண் தனக்கு என்னண்டா நான் அந்த ஒத்தனம் கொடுக்கறத தனக்கு வைக்கட்டா சுடுதண்ணி ஒத்தனத்தை.
ஆ, அத கிரீம் ஏதோ மசாஜ் பண்ணி விடும் போட்டு.
நான் சொன்னேன் அப்படி எல்லாம் தேவையில்லை, நான் மெதுவா உரசி விடுறேன், கொஞ்சம் விக்ஸ் இப்ப எந்த கையில தடவி போட்டு லைட்டை பேந்து போட்டு விட ஆள் படுத்துட்டுது.
ஆ.
அப்ப அந்த இதுல அழுது கொண்டிருந்ததுல செய்யலை. நான் சொன்னேன் நீங்கள் ஆயிரத்தி அஞ்சூறு செய்த முறைதான் உங்களுக்கு இது வரும், அஞ்சூறாவது ஒரு இருநூற்றி ஐம்பதாவது தொடர்ச்சியா செய்யணும், விட்டு விட்டு செய்யக்கூடாது இந்த போட்டுத்தான் சொல்லி போட்டிருக்கிறேன்.
<laughs> சரியா, பார்ப்போம். ஆ.
ஓகே வாணியக்கா, அவர் எல்லாம் செய்து அனுப்பினவர்.
நன்றி, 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 வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி.
இணை இணை நிறைவுக்கு வருகின்றது. உங்கள் குடும்பங்களில் இப்ப இணை சகோதரங்களுக்கு அவர்களுக்கு இணை பிள்ளைகள் பிறந்திருக்கா யாருக்கும்?
நான் பெற்றிருக்கிறேன் வாணி.
ஆ?
எனக்கு எனக்கு மூத்தது ரெண்டு பிள்ளை தான்.
மூத்த ரெண்டு பிள்ளையா? இண மூத்த ரெண்டு இணையா?
தலை பிள்ளை தலை பிள்ளை என்ன பிள்ளை பொம்பளை பிள்ளை ரெண்டும்.
ஓகே. ஆ.
நாற்பது நாளால வந்துட்டுது ரெண்டும்.
ஓ! ஆ.
Vaani NadaMohan, எங்கட அம்மாவும் ஆசையம்மாவும் ரெண்டு பேரும் ஐடென்டிக்கல் ட்வின்ஸ், மாத்தி எடுக்கலாம்.
ஆ. ஆனா அவங்களுக்கு இரட்டை பிள்ளைகள் பிறந்திருக்கா?
எங்கட எங்கட அக்காவுக்கு ரெண்டு பிள்ளை.
ஆம், அவ அம்மாக்கு இல்ல, ஆசையம்மாவுக்கும் இல்ல. எங்கட அடுத்த அம்மாண்ட தங்கச்சி சின்னம்மாக்கு மகளுக்கு இரண்டு பிள்ளைகள் பிறந்திருக்கு, மகனுக்கும் இரண்டு பிள்ளைகள் பிறந்திருக்கு.
இரண்யா?
சின்னம்மாண்ட ஆஹ், மகளும் மகனும் ஆஹ், இருக்கணும். அதுல ஆமா, சின்னம்மாண்ட மகனுக்கு இரண்டு பிள்ளைகள் பிறந்திருக்குது. ஆனா மூத்தது தனியா பிறந்தது மகள் சின்னம்மாண்ட, அவாக்கும் இரண்டு பிள்ளைகள் பிறந்திருக்கு.
ஆ சரியா.
இங்க nadamohan
எங்கட
எங்கட வீட்டு வாணி
அவர்கள் அக்கா ரெண்டு பேர், அவங்க அக்கா தங்கச்சி ரெண்டும் ட்வின்ஸ்.
எங்களோட அண்ணாக்கு ரெண்டு
ஒரு ஆள் ஆஸ்திரேலியா, ஒரு கனடாவில். அதில் ஒரு அக்காட மகளுக்கு அவக்கு பிறந்தது ரெண்டும் பிள்ளை ட்வின்ஸ், ரெட்டை இரண்டு பிள்ளை, ஆண் ஒன்று பெண் ஒன்று.
அது பரம்பரை பரம்பரை அப்படி வேற சில பேருக்கு.
சில நேரம்
எங்களோட மூத்த
எங்க வீட்டை வாணி எங்கட அப்பாக்கு மூத்த சகோதரன் ரெண்டு பேர் பிறந்து இறந்துட்டினமா. உம், ஆனா இப்ப இந்த அப்பாக்கு அஹ், ரெண்டு சகோதரன் என்ன பிள்ளைகள் எங்கட தங்கச்சியவ ரெண்டு பேர் ட்வின்ஸ்.
ஆ அவங்கள இரண்டு பிள்ளை. ஓகே ஓகே,
ஓ
எங்கட அம்மா
இணை சகோதரிகள்.
அவையெல்லாம் கடைசியா வந்து ரெண்டு பேரும் இரண்டு பிள்ளைகள பிறந்தவ. ஒரு ஆள் பிரான்ஸ்ல இருக்கிறா, ஒரு ஆள் இலங்கையில இருக்கிறா.
ஆனா ஆனா நிறைய இப்போ இந்த ப்ரோக்ராம் வைக்க தான் தெரியுது. இந்த டிவி ஷோ இவ்வளவு அதில் அநேகமானக்கள் தேடுறது அந்த இரண இரணைக்கு இரணையில தான் அநேகமானாக்கள் கல்யாணத்தை தேடுறேன்னு சொல்லுவார்கள். ரெண்டா அக்கா தங்கச்சி அண்ணா தம்பி அப்படியாண்டு.
எங்கட அம்மாவோட தம்பி எங்கட அம்மாட தம்பிக்கு ரெண்டு பிள்ளைகளை பிறந்தது. எங்கட அம்மாட தம்பி அவர் கல்யாணம் கட்டி ரெட்டை பிள்ளை பிறந்தது. எங்கட அக்காவுக்கு ரெட்டை பிள்ளை பிறந்தது. அதே மாதிரி எனக்கு ரெட்டை பிள்ளை பிறந்தது.
ஆ ஓகே.
அவங்க ரெண்டு அவங்க அவங்க ரெண்டு பேரும் இப்பயும் இருக்கிறாங்க. அந்த ரெண்டு ரெண்டு ரெட்டை பிள்ளைகள் இன்னும் இருக்கிறாங்க அவங்க.
குடும்ப சில நேரம் இருக்கலாம்.
அது வாணிமோகன்
யாரும் சில இடம் சொல்ல போறீங்க?
அண்ணாக்கு எங்களோட அண்ணா மூத்த அண்ணாக்கு ரெட்டை பிள்ளை பிறந்த ரெண்டு பொம்பளை பிள்ளை.
அவங்களுக்கு பிள்ளையா ரெட்டையெல்லாம் இல்லை, அவங்களுக்கு இல்லை.
இல்லை, ராகினி ரோஹிணி.
ஓகே.
இவற்றி அக்காவுக்கும் அஹ், இவற்றி அக்காவுக்கு மூத்த ரெண்டாவது ரெண்டு மூத்தது ஒரு மகள், பேருந்து ட்வின்ஸ் பிறந்தவ.
வாணிமோகன்
ஒரு மகனும் ஒரு மகளும். பேருந்து அவை இவற்றி அக்காண்ட மகளுக்கு பிறந்தது ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் ட்வின்ஸ் தான்.
ம் சரியா ஓடுவோம்.
இப்ப ம் ம்.
ஆ செல்வி அக்கா ரெடியாக இருக்கிறேன். நாங்கள் தினக்கவிக்குள்ளே போயிட்டு நேரம் போதும். நன்றி, வணக்கம். தினக்கவி சிவதர்சனி அவர்கள் கவி என்று போட இல்லை, ஆனால் கவியில் மலர்ந்த பாடல் என்று போட்டுக்கிறார். தெரியல என்ன பண்ணுறாரு, அவர் சொல்கிறதும் இல்லை வாரதும் இல்லை. நிகழ்ச்சிக்கு வருவார், அவ்வளவுதான். அவரோட கதை கேளாது. அப்போ கவியில் மலர்ந்த பாடல்னா வந்திருக்கு சிவதர்சனி அவர்கள் பக்கம். திருவள்ளுடைய கவி பாடலாக வருதோ தெரியாது எனக்கு.
புதிய ஆண்டை வரவேற்க பூத்திருக்கும் மனசின் ஓரம் ஐரோப்பா எங்கிலுமே ஒளியின் ஆர்ப்பரிப்பாகும். இயேசு பாலன் பிறப்பு. நேசத்தோடு மனித இணைப்பும் எழுந்தே நிற்கும் உயர்வினில் பூக்கட்டும் ஆண்டே புதியதாய். மெழுகுத்திரியின் அசைவினிலே சுடர்கள் இடர்போக்கட்டும். உதவும் கைகள் நீளட்டும், உணர்வில் கடமை சிறக்கட்டும். வையகம் சுற்றும் வேகத்தில் வளர்ந்திடும் மாண்பின் சாரலில் ஒன்றாய் வாழும் அதிசயம் அதுவே நிகழ காத்திருப்போம்.
வணக்கம். தினக்கவி இரண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து சிவதர்ஷினி ராகவன்.
சரி. இது நேற்றைய நாளுக்கான கவி வந்தது. ஆனால் இன்று கவி வரையில் பாடல் தான் வந்தது. வணக்கம் கடாரன்னு சொல்லுங்க. ஓடியாங்க. வணக்கம்.
அணி தரவா?
ஓ ஆம்.
ஆமாம். பாமுக உறவுகளுக்கும் திருநடாமோகன் அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு பாமுக தினக்கவி ஐநூற்றி முப்பத்தி ஐந்து. இது இன்னும் தலைப்பு நான் போட இல்லை, சும்மா எழுதிக்கண்டு வந்த தலைப்பு போட இல்லை. இறைமகன் ஏழ்மையை ஏற்ற நிகழ்வில் மறைந்துள்ள கருத்து ஏராளமாய் புதையலாய் பொக்கிஷமாய் நிறைந்திருக்கு. இறைமகன் ஏழ்மையை ஏற்ற நிகழ்வில் மறைந்துள்ள கருத்து ஏராளமாய் புதையலாய் பொக்கிஷமாய் நிறைந்திருக்கு. மாடுகள் அடையும் மலைக்குகை ஏழ்மையின் வடிவாய் இருந்த குன்றம். மாடுகள் அடையும் மலைக்குகை ஏழ்மையின் வடிவாய் இருந்த குன்றம் தூய்மையில் உருவாய் துலங்கியது. ஏழ்மையின் வடிவாய் இருந்த குன்றம் தூய்மையின் உருவாய் துலங்கியது. கொடும் குளிர் வாடடையும் கொடும் குளிர் வாடையும் இருளின் கொடுமையும் இடுக்கண் தந்து புவியோரை வாட்டியது. கொடும் குளிர் வாடையும் இருளின் கொடுமையும் இரு இடுக்கண் தந்து புவியோரை வாட்டியது. நள்ளிரவு நேரம் தெள்ளிய துயிலில் மாந்தரெல்லாம் தூங்கும் நேரம். நள்ளிரவு நேரம் தெள்ளிய துயிலில் மாந்தரெல்லாம் தூங்கும் நேரம். குன்றின் சரிவில் கன்றின் தொழுவில் சந்திர ஒளியில் வான்மீன் ஒன்றும் விந்தையாய் தோன்றியது.
குன்றின் சரிவில் கன்றின் தொழுவில் சந்திர ஒளியில் வால்மீன் ஒன்றும் விந்தையாய் தோன்றியது. விண்மீன்கள் வியந்து பார்க்க விண்ணின் அரசன் மண்ணில் குழந்தையாய் உதித்தார். விண்மீன்கள் வியந்து பார்க்க விண்ணின் அரசர் மண்ணில் குழந்தையாய் உதித்தார். குழந்தையாய் உதித்தார். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். ஜானசன வணக்கம்.
வணக்கம் வாணி. தினமொரு பாம வணக்கம் பாமுறவர்களுக்கும். தினமொரு பா பாமுக கவி செவ்வாய்க்கிழமைக்குரியது ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சாவது ஆக்கம். நிம்மதி. நிம்மதியை தேடி அலையும் மானிடனே, உன் உள்ளம் என்னும் கதவை திறந்து பார். அதில் தோன்றும் உன் எண்ணங்களை சிந்தனைகள் சிந்தனைகளை நேராக மாற்றிப்பார். சிறந்த வழிகாட்டியாக பாதைகள் காட்டும். போதுமென்ற மனம் இருந்தால் போதும், பக்குவம் பெற்றுவிட்டால் நிம்மதியே. திருப்தி என்னும் பல மானிடனும் என்றும் இருந்தால் தவிக்க வேண்டிய அவசியம் இராது. பேராசை பெருந்தரித்திரம் அல்லவா? ஆசையில் சிறிது கவனமாயிரு, நிம்மதி பெறுவாய். போனில் நல்ல செய்திகளை படி, அதில் வரும் செய்திகள் நல்ல வழிகாட்டி வழிகாட்டிய வழிகாட்டி வைக்கும். அதில் வரும் செய்திகளை அதில் வரும் செய்திகள் செய்திகள் நல்ல வழிகாட்டி வைக்கும். சிந்தனையின் எண்ண கருவிலே சேர்த்து வை, சிந்தனையின் எண்ண கருவிலே சேர்த்து வை. நல்லவற்றை மற்றோருக்கு பகிர்ந்து கொள், நல்லவற்றை மற்றோருக்கு பகிர்ந்து கொள். நல்லதாக வாழ முயற்சி செய், நல்லதாக வாழ முயற்சி செய். அன்று வரும் உன் வாழ்வில் நிம்மதி பெறுவாய். அன்று வரும் உன் நாளில் உன் வாழ்வில் நிம்மதி பெறுவாய். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். சிறிய தட்டு கொடுப்பு தாங்கோ. நாங்கள் அடுத்து ஊரோடு விளையாடு நேரத்துக்குள் செல்வோம். நன்றி.
வணக்கம் மணிமோகன், நான் பத்மினி கமலாந்தன்.
பாலன்
வாங்கோ.
சிவதரணி ராவணனும் பாடல்களும் கேட்டு மற்ற தலைப்பில்லாத நேவிஸ் பிலிப்பின்.
என்ன அனுப்பி வைக்கலாம்?
ஆமா,
பிள்ளை பிறந்துட்டு பிள்ளைக்கு என்ன பேர் வைக்கலாம்?
அதானே
ஆ,
அந்த பாலன் சுப்பிரப பற்றி இருந்தது.
பா இருக்கு. நீங்க தலையங்கம் வச்சுட்டீங்க. ஜானடேசன் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள் கூறி மூவருக்கும் நன்றி கூறி விட வருகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
சிவதர்சினியிட பாடலும் கேட்டு கவிதையின் வழியில் என்று வந்திருந்தது. மற்றது நிம்மதியை பற்றி ஜானடேசன், மற்றது இவ பாலன் பிறப்ப பிறப்பின் வருகையை பற்றி தான் அந்த கவி இருந்தது. வாழ்த்துக்கள் முதல்.
நானும் சொல்லுகிறேன் வாணி, நானும் சிவதர்சினியின் அந்த பாடல் மனதை உருக்குன மாதிரி அந்த படத்தை பார்க்கவே நெஞ்சுக்குள்ள ஒரு கசிவு வந்தது.
வணக்கம்.
மிகவும் சிறப்பான ஒரு பாடலாக இருந்தது. அவருடைய கவிதையும் நன்றாக இருந்தது. ஐயாக்காவின் நிம்மதியை பற்றி எழுதியிருந்தீங்க, மிகவும் சிறப்பாக இருந்தது. நானும் இந்த பாடல் பிறப்பை நினைவூட்டுறதுக்காக எழுதின கவிதை, இந்த தலைப்பு போடுறதுக்குள்ள இந்த பொரு கவிதை நோய்க்கு வந்துட்டுது, அதால போடையில. நன்றி, நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் ஜெயமலர் ஜெயம். ஆமா, நானும் மூன்று மூன்று பேருடைய இதுவும் கேட்டுக்கொண்டிருந்தேன்.
வாருங்கள்.
நான் பாடலாக தந்திருந்தார், சிறப்பாக இருந்தது. யார் அந்த பாடுற ஆக்களன்னு தெரியல, இலங்கை ஆக்களா அல்லது வேறு யாருமே அது தெரியல.
ஒன்றுமே இல்லை, தகவல் இல்லை.
நல்ல இசை, நல்ல இதோட நன்றாக
அவரை
ஆமா.
வந்திருக்கிறது.
ஏஐல செய்கிறார் என்று சொன்னார், ஆனால் தெரியாது.
ஆஹ் தெரியல. சிறப்பாக இருந்தது. மூவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள்.
வணக்கம். நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன். மூவருக்குமே வாழ்த்துக்கள். கவியில் வளர்ந்த பாடல் மிக சிறப்பாக இருந்தது. நன்றி.
இனிய காலை வணக்கம். திரும்பவும் ம், மூன்று கவிதைகளும் கேட்டுக்கொண்டிருந்தேன். மூவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்களை கூறுகிறேன். மூவரும் ஒழுங்காக தந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி.
நிறைவுக்கு வருகின்றது இன்றைய பாமுக பொறிச்சொல் மற்றும் தின.